வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. SEBI வந்து சமீபத்தில் ஒரு புது கன்சல்டேஷன் பேப்பரை அறிவிச்சிருக்காங்க. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரொப்போசலுடைய கீ ஹைலைட் என்ன அப்படின்னு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபண்டுகள் இன்றைக்கி ஒரு ஏழு எட்டுக்கு மேலே உள்ள ஆக்டிவ்லி மேனேஜ்டு ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே சொத்து மதிப்பை நிர்வகிக்கிறாங்க. ஸோ ஈச் ஃபண்ட் நீங்கள் சொல்லலாம், ஹெச்டிஎஃப்சியில் ஒரு ரெண்டு மூணு fund, H D F C flexi cap, H D F C mid cap, H D F C balanced advantage, அதே மாதிரி ஐசிஐசியில் பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டு, அது ஐசிஐசிஐ வேல்யூ ஃபண்டு, எஸ்பிஐயில் இருக்குது, கோட்டக்கில் மிட் கேப் ஃபண்டு, அது மாதிரி ஒரு ரெண்டு மூணு fund, Nippon small cap fund, பராக் பரிக்கில் ஒரு ஃபண்டு ஒரு லட்சம் கோடிக்கு மேலே போயிடுச்சு. சாரி, இது மாதிரி நிறைய ஃபண்டுகள் வந்து இன்று ஐம்பதாயிரம் கோடியை தாண்டி விட்டன. ஸோ இப்போ ஃபண்டு சைஸ் அதிகமாக அதிகமாக அவங்க வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு வந்து ரியலி ஃபண்ட் மேனேஜருக்கு ஒரு சேலஞ்சு தான். ஏன்னா எக்ஸிக்யூஷனில் என்ன ஒரு ஷேரை வாங்கையில் விற்கையில் அவங்க மினிமம் பர்சன்டேஜ் ஓகே மினிமம்னா ஹாஃப் பர்சன்ட் ஒன் பர்சன்ட் வாங்கணும்னா கூட ஐநூறு கோடிக்கு வாங்கணும். ஒன் பர்சன்ட் வாங்கணும்னா ஐம்பதாயிரம் கோடி உள்ள ஃபண்டு ஒன் பர்சன்ட் வாங்குறாங்கன்னா ஐநூறு கோடிக்கு வாங்கணும். ஸோ அப்படிங்கிறதுல வந்து அவங்களுக்கு ரியலி சேலஞ்சாக இருக்குது. இது எல்லாரும் இண்டஸ்ட்ரியில் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம செபியினுடைய நியூ சேர்மன் வந்ததுலேருந்து நிறைய புது புது ஐட்டங்களை அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Welcome moves, those are all welcome moves. So இந்த கன்சல்டேஷன் பேப்பர் என்ன, மினிமம் அந்த ஸ்கீம் அஞ்சு வருஷம் நடப்பில் இருந்திருக்கணும், அஞ்சு வருஷத்துக்கு மினிமம் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே அதனுடைய தொகை இருக்கணும் அப்படின்னா they will allow to open series two same fund. For example, இப்போ ஹெச்டிஎஃப்சி மிட் கேப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னா ஏற்கனவே உள்ள ஃபண்டு வந்து ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே ஆகிட்டதுனால இது பிளான் அப்ரூவ் ஆச்சுன்னா, இப்போதைக்கு கன்சல்டேஷன் பேப்பரில் இருக்குது, ஏற்கனவே உள்ள ஃபண்டு வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, நியூ சப்ஸ்கிரிப்ஷன் க்ளோஸ் ஆகிடும், அதில் உள்ள எஸ்ஐபி கன்டினியூ ஆகிட்டு இருக்கும், அதுலேருந்து ஒன்லி எக்ஸிட் தான் அலௌடு. நியூ ஃப்ளோ வர்றது பூரா, நியூ எஸ்ஐபி வர்றது பூரா இப்போ H D F C mid cap opportunities series two, அதே மாதிரி similarly I C I C I balanced advantage fund series two. So இது மாதிரி அந்த சீரிஸ் டூ ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ அந்த சீரிஸ் டூ ஆரம்பிக்கிறது வந்து மோர் நிம்பிளாக இருக்கும், மோர் இன்னும் ஸ்மா கிராஜுவலாக அவங்க பில்டப் பண்ணிட்டு வருவாங்க, ஐயாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடின்னு. அப்போ வந்து இந்த புது ஸ்கீமை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்கீம் வந்து closed, only open for redemption, நியூவாக போய் அதில் ஆட் பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ இந்த புது ஸ்கீம் ஆரம்பிக்கிறாங்கன்ட்டு அவங்க வந்து வேறு சின்ன சைஸில் உள்ள ஃபண்டுகளோட அந்த ஃபண்டுகள் வந்து போட்டி போட முடியும். ஏன்னா ஏன்னா எக்ஸிக்யூஷன் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், மேன் ஓவர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், லிக்விடிட்டி ஈஸியாக இருக்கும், ஸ்ட்ராட்டஜி நியூ ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் அடாப்ட் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். பட் சப்ஜெக்ட் டு இப்போ இந்த செகண்ட் ஸ்கீம், ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்கீமுக்கு கொஞ்சம் லோயர் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும் சீரிஸ் ஒன்றுக்கு, சீரிஸ் டூக்கு வந்து கொஞ்சம் ஹையர் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவும் அலோவ் பண்ணுவாங்க. அது என்ன ஸ்கீம் ஓப்பன் பண்ணையில் என்எஃப்ஓ பீரியடில் என்ன மேக்ஸிமம் கேப் சொல்லியிருந்தாங்களோ அந்த கேப்புக்கு அலோவ் பண்ணுவாங்க. இது வந்து ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் இன்கம்மை அதிகரிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே வந்து மக்கள் வந்து அந்த சீரீஸ் ஒன் சக்ஸஸ் ஆனதுனால படத்தில் சீக்வல் ஒன் சீக்வல் டூ எடுக்கிற மாதிரி இது ஃபண்டும் ஃபர்ஸ்ட் ஃபண்டு சக்ஸஸ் ஆனதுனால இப்போ செகண்ட் ஃபண்ட் லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இதற்கு இதற்கு உண்டான நீங்கள் you know உங்களுடைய தாட்டை வந்து நீங்கள் தாராளமாக ஆகஸ்ட் வரைக்கும் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் செபி வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய ஒப்பீனியனையும் கொடுக்கலாம். இதை பற்றி நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்குது. You know so நல்லது நம்ம ஏற்கனவே சொன்னோம், லிக்விடிட்டிஸ் அது இது எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெரஸ் சேலஞ்ச் என்ன அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கீமில் போன எஸ்ஐபிலாம் கட் பண்ணிவிட்டு இப்போ சீரீஸ் டூவில் கொண்டாந்து மக்கள் போடலாம், ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது இப்போ அதில் ரிடம்ஷன் பண்ணி இதில் கொண்டாந்து போடலாம். Either way all those things சின்ன சின்ன சேலஞ்சஸ் இருக்குது. But this is I would say this is a welcome move from the industry, from the regulators perspective. இண்டஸ்ட்ரிக்கும் இது welcome மூவாக இருக்கும். ஃபண்ட் மேனேஜர்ஸுக்கும் more you know they will get more flexibility to manage the new schemes. And இது எல்ஸ்வேர் பிஎம்எஸ் மிச்ச இடங்களெல்லாம் இது ஆல்ரெடி பண்ணுறாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு இவ்வளவுக்கு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம், ரெண்டாயிரம் கோடி நாலாயிரம் கோடிக்கு தான் எடுத்துக்கிறோம், அப்புறம் நியூ ஃபண்டை லான்ச் பண்ணுறோம், அது மாதிரி ஆல் those things. இது வந்து இப்போ ரெகுலேட்டர் ஏற்கனவே கொண்டு வந்த கேப்புனால இது பிரச்சனையாகுது. பர் கேட்டகரி ஒரு ஸ்கீம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததுனால சில ஸ்கீம்ஸ் வந்து they had run away success. ஏன்னா இப்போ ரிட்டர்ன்ஸ் காமிக்க காமிக்க மக்கள் இன்னும் அதில் பணத்தை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. You know generally that is that's what it happen. அப்புறம் ஒரு சைஸுக்கு மேலே போன பிறகு the fund will have challenges you know to manage, to continuously perform. அப்படி ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணாங்கன்னா கூட அவங்க கரெக்ட் பண்ணுறதுக்கு it will take time because the fund size is huge. So these are all the things. உங்களுடைய கமெண்ட்ஸை நம் கீழே பதிவு பண்ணுங்கள். Let me know what you think. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.